இந்த விநாயகர் பெருமான வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறது பெரிய புண்ணியம். எல்லார் வீட்லயும் விநாயகருடைய படம் இருக்கணும், விநாயகர் சிலையாவது இருக்கணும். கல்லுலையோ மாக்கல்லுலையோ கருங்கல்லையோ ஐம்பொன்லையோ எப்படியாவது ஒரு சின்ன விநாயகர் வீட்டுல எல்லார் வீட்லயும் இருந்து வழிபாடு செய்யணும். அது முடியாதவங்க அந்த காலத்துல களிமண்ணை வச்சு பிள்ளையார வழிபாடு செய்யலாம். இது ஏன் தாத்பரியம்? நம்ம ஆன்மா எங்கிருந்து தோன்றியதோ அங்கேயே கரையணும். ஆன்மா எங்கிருந்து வந்தது? என்று நீ அன்று நான். சிவத்திலே இருந்து, பிரம்மமயமான சிவத்திலே இருந்து தோன்றியது இந்த ஆன்மா. அப்ப ஆன்மா எங்க போய் சேரணும்? சிவத்தோடு இரண்டரை கலக்கணும். மண்ணில இருந்து பிள்ளையார செய்து அதை வழிபாடு செய்து பிறகு மண்ணோடு மண்ணாக அதை கரைக்கிறோம். இதுதான் தத்துவம். இன்னைக்கு பிள்ளையார் வழிபாடை கேவலப்படுத்துகிறார்கள். பிள்ளையார வைக்காத, அது காரணம் நம்மகிட்டயும் சில குறைகள் இருக்கு. 3 நாள் பிள்ளையார வச்சு எல்லாம் பாடி பாடி கடைசியில பிள்ளையார கொண்டு போய் குச்சி எடுத்து அடி அடின்னு அடிச்சு உடைக்கிறது. இது மகா பாவம். சுற்றுச்சூழலை தூய்மையா வச்சுக்கணும். அதனால சுத்தமான களிமண்ல செய்யறது பெரிய விஷயம். ஆனாலும் நம்முடைய ஹிந்து தர்மம், நம்முடைய சனாதன தர்மம் இன்னைக்கு சிறப்பா இருக்குன்னு சொன்னா, கோபாலகிருஷ்ண கோகலே போன்ற பெரியவர்கள் அன்னைக்கு இந்த நாடு சுதந்திரம் அடையணுங்கிறதுக்காக வெள்ளைக்காரன்ட்ட இருந்து எல்லாரையும் ஒற்றுமையாக்கணும்னா பக்தி ஒன்றுதான் வழி. சும்மா போராட்டம்னா யாரும் வரமாட்டாங்க. அப்ப பக்தியின் மூலமாக, நாம சங்கீர்த்தனத்தின் மூலமாகத்தான் சுதந்திர வேட்கையை கொண்டு வரணும்னு கோபாலகிருஷ்ண கோகலே போன்ற பெரியவர்கள் மகாராஷ்டிராவில் விநாயகருடைய விசர்ஜனம் என்று சொல்லக்கூடிய இந்த விநாயகர் வழிபாட்டை கொண்டு வந்தாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் 150-200 வருஷமா இந்த விநாயகர் சிலையை தெரு தெருவா வச்சு நம்முடைய ஹிந்து தர்மத்தை, நம்முடைய முழுமுதற் கடவுள் மூல பிள்ளையாருடைய வழிபாட்டை இன்னைக்கு பாமர ஜனங்கள் எல்லாரும் கொண்டாடுகிறார்கள்.